ஒரு breaking news நான் சொல்லட்டுமா உங்களுக்கு? தலைப்பு செய்தி, வரக்கூடிய ஒரு வாரத்திற்குள் திருமாவளவனும் விஜயும் சேர்ந்து கொண்டு ஒரே வண்டியில் வேங்கை வயலுக்கு பிரயாணம் செய்வதாகத்தான் டெல்லியில் கிடைக்கக்கூடிய செய்தி. சிவா அவர் விஜயுடன் அம்பேத்கர் புத்தக விழாவில் கலந்து கொள்ளாமல் இருந்தாலும், ஆனால் அதே சமயத்தில் வேங்கை வயலுக்கு அவர் ஒரே காரில் விஜயும் திருமாவளவனும் பிரயாணம் எடுத்துக்கொண்டால் கண்டிப்பாக திமுக விசிக உறவு துண்டிக்கப்படும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரபலமான ஒரு ஐந்து அல்லது ஆறு ஊடகங்கள் இரவு ஏழு மணி எட்டு மணி போன்ற இடங்களில் விவாதம் நடக்கும் பொழுது நாம் தமிழர் கட்சியும் திமுகவும் குடுமிப்பிடி சண்டை போட்டு போகிறார்களே, வார்த்தைக்கு வீணாக அசிங்கப்பட வார்த்தைகளை, பிரசுரிக்கப்பட முடியாத வார்த்தைகளை, இது எதை தெரிவிக்கிறது? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் சூடு களம் பிடித்து விட்டது, களம் சூடு பிடித்து விட்டது என்பதைத்தான். ஆனால் சீமானோ விஜயோ மற்றவர்களோ தேடி பெரியாரை திமுக வந்து பிரிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆக மட்டும் இது எல்லாம் ஒன்று சேர்ந்து விட்டால் திமுகவிற்கு இது ஒரு கெடுதலான காலம். நான் யாருடன் சொல்லவில்லை, ஜாதகம் பார்க்கல, ஜோசியம் சொல்லலை, பொதுமக்களிடையே இருக்கக்கூடிய கொந்தளிப்பை பார்த்தால் அதுதான் பிரதிபலிக்கிறது. அதனால் தான் திமுகவுடைய தோழமை கட்சிகள் விலகி செல்கிறார்கள். வேங்கை வயல் மற்றும் பரந்தூர் ஏன் பூதாகாரமாக படப்படுகிறது இப்பொழுது?
ரியல் ஒன் நேயர்களுக்கு நண்பர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக பல்வேறு முக்கியமான தகவல்களை டெல்லியிலிருந்து கொடுத்து கொண்டிருக்கும் மூத்த பத்திரிகையாளர் delhi rajagopalan சார் நம்முடைய இருக்கிறார். வணக்கம் சார்.
நமஸ்காரம் பா, நமஸ்காரம் நமஸ்காரம்.
சார், இப்போ தவெக விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பரந்தூர் பயணத்துக்கு பிறகு வேங்க வயலுக்கு பயணம் மேற்கொள்ள போகிறார் அப்படிங்கிற செய்தி தவெக மட்டத்திலிருந்து வெளிவந்துகிட்டே இருந்துச்சு. இப்படியான சூழ்நிலையில தான் நேற்று வந்து சிபிசிஐடியும் மூன்று பேர் குற்றவாளிகள் அப்படிங்கிற நிலையில குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்காங்க. விஜய் அவர்கள் வேங்கை வயல் பிரச்சாரம் செய்தால் திமுகவுக்கு பெரிய பின்னடைவு ஏற்படும் அப்படிங்கிற நிலையில தான் இது போன்று குற்றவாளிகள் யார், குற்றச்செயலில் ஈடுபட்டார்கள் யார் அப்படின்னு அவசர கதியில தெரிவிக்கப்பட்டிருக்கா சார்.
அவசர கதி இல்லை. விஜய் அவர்கள் பரந்தூர் விமான நிலையத்துக்கு சென்று வந்த பிறகு பல சூழ்நிலைகளை, இக்கட்டான நிலைமைகளை ஏன் டாவோஸ் சென்றிருந்த டிஆர்பி ராஜா கூட சொல்ல வேண்டிய நிலைமைக்கு அதை அளவாக்கி விட்டார்கள். பரந்தூர் விமான நிலையம் என்பது அதானியிடம் கொண்டு கொடுக்க திமுக அரசு தயாராகிவிட்டது. ராகுல் காந்தியிடம் அதுதான் பிரச்சனையாக இருக்கிறது. இருப்பினும் வேங்கை வயலுக்கு ஒரு breaking news நான் சொல்லட்டுமா உங்களுக்கு? தலைப்பு செய்தி,
சொல்லுங்க சார்.
வரக்கூடிய ஒரு வாரத்திற்குள் திருமாவளவனும் விஜயும் சேர்ந்து கொண்டு ஒரே வண்டியில் வேங்கை வயலுக்கு பிரயாணம் செய்வதாகத்தான் டெல்லியில் கிடைக்கக்கூடிய செய்தி சிவா. அது மாதிரி ஆச்சுன்னா கண்டிப்பாக திமுகவை வெற்றி விட்டுருவாங்க திருமாவளவனை. அதுக்குத்தான் அவர் ஆதாரம் தேடுகிறார், சூழ்நிலையை உருவாக்குகிறார். திருமாவளவனே தனக்குத்தானே ஒரு யானை தன் தலையில் மண்ணை கொண்டு போட்டுக்கொண்டு அந்த மாதிரியான சூழ்நிலை அவருக்கு அவரே உருவாக்குகிறார். அவர் விஜயுடன் அம்பேத்கர் புத்தக விழாவில் கலந்து கொள்ளாமல் இருந்தாலும், ஆனால் அதே சமயத்தில் வேங்கை வயலுக்கு அவர் ஒரே காரில் விஜயும் திருமாவளவனும் பிரயாணம் எடுத்துக்கொண்டால் கண்டிப்பாக திமுக விசிக உறவு துண்டிக்கப்படும்.
இப்போ இந்த வேங்க வயல் விவகாரத்துல வந்து நேற்று குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த உடனேயே திருமாவளவன் உண்ணாநிலை போராட்டம் அனௌன்ஸ் பண்றாங்க அப்படின்னா vijay அவர்கள் சென்று விடக்கூடாது, அதற்கு முந்தைய நிலையில நாம ஒரு போராட்டத்துல இறங்கிவிட வேண்டும் அப்படிங்கிற நிலையில தான் இப்படி திருமாவளவன் அவர்கள் முடிவெடுத்திருப்பாரா சார்?
இல்லைங்க, அதெல்லாம் உள்ள அண்டர்ஸ்டாண்டிங் நிச்சயம் இருக்குங்க, இல்லாத இருக்கவே இருக்காது. தூதுவர்கள் போய் கொண்டிருப்பார், ஏன் ஆதவ அர்ஜுனாவே ஹெல்ப் பண்ணுவாருங்க, அதெல்லாம் இருக்கவே இருக்காதுங்க. ஒன்றும் சொல்ல போனா சில உச்சகட்டங்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரபலமான ஒரு ஐந்து அல்லது ஆறு ஊடகங்கள் இரவு ஏழு மணி எட்டு மணி போன்ற இடங்களில் விவாதம் நடக்கும் பொழுது நாம் தமிழர் கட்சியும் திமுகவும் குடுமிப்பிடி சண்டை போட்டுக் கொள்கிறார்களே, வார்த்தைக்கு வீணாக அசிங்கப்பட வார்த்தைகளை, பிரசுரிக்கப்பட முடியாத வார்த்தைகளை, கேட்க முடியாத வார்த்தைகளை எல்லாம் பேசுகிறார்களே, இது எதை தெரிவிக்கிறது? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் சூடு களம் பிடித்து விட்டது, களம் சூடு பிடித்து விட்டது என்பதைத்தான். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு திண திணறுகிறார்கள் திணறுகிறார்கள் என்பதுதான் யதார்த்தம். அதற்கு கொரி கொதிக்கிற என்ன நெருப்புல எண்ணெய் விடுறாரு நம்ம திருமாவளவன், வேற ஒண்ணுமே இல்லை, சிம்பிள் தான்.
சார் ஆனா வந்து பாத்தீங்கன்னா சார், சீமான் அவர்களுக்கும் ஆஹ் திமுகவுக்கும் இடையில இந்த பெரியார் விவகாரத்துல பெரிய மோதல் நடக்கிறது. ஆனா அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா தாவேக்காவும் பெரியாரை முன்னிலைப்படுத்துகிறது. ஆனால் பெரியாருடைய கடுவ கடவுள் மறுப்பை நாங்க ஏத்துக்கல அப்படின்னு சொல்லி vijay ஏற்கனவே தெரிவிச்சிருந்தாங்க. கடவுள் மறுப்பை ஏத்துக்கல, ஆனா பெரியாருடைய மற்ற கொள்கைகளை நாம ஏத்துக்கிறோம் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா தவெகவை பொறுத்த வரைக்கும் இந்த பெரியார் குறித்து திமுக நாம் தமிழர் மோதல் விவகாரத்துல, திராவிட கட்சிகளுக்கும் நாம் தமிழருக்கும் இடையிலான மோதல் விவகாரத்துல எந்த கருத்துக்களையும் தெரிவிக்கலையே சார். என்ன
அவர் எல்லாத்தையும் கருத்து தெரிவுன்னு அவசியம் இல்லைங்க. vijay மிக மிக சாதாரணமாக சூசகமாக செயல்படுகிறார். எல்லாத்துக்குமே கருத்து தெரிவிக்க வேண்டிய அவசியம் அவசியம் கிடையாது. என்னங்க, ஒன்னே ஒண்ணுங்க, தாங்கள் இந்த விஷயத்தை சீட்டி விட்டீர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பற்பல சோதனை காலம் எதிர்நோக்க வேண்டியிருக்கிறது. ஒன்று, ஆன்மீக ரீதியில் பார்த்தால் அவர்கள் சாஃப்ட் இந்துத்துவாவை தொடர ஆரம்பித்து விட்டார்கள். முருகன் போன்ற பகவ கடவுளுக்கு விழா எடுப்பது எடுப்பதன் மூலமாக. அதையும் தவிர இரண்டாயிரத்தி பதினாறு, பத்தொன்பது, இருபத்தி நாலு மூன்று முறைகளும் நரேந்திர மோடி வட இந்தியாவில் இந்துத்துவாவை வைத்துக் கொண்டு தான் அவர் பிரபலமாக முதலமைச்சரான பிரதமர் அமைச்சரானார். அதற்கு ஈடுபடி கொடுக்கும் அளவிற்கு தமிழகத்தில் ஒரு சாஃப்ட் இந்துத்துவ அடாப்ட் பண்ணாதான் கம்யூனிஸ்ட்காரங்க அதான் சொல்றாங்க. ஆக பாஜக திமுகவினுடைய கருத்தை மேற்கொண்டு திருவள்ளுவருக்கு காவி சட்டை உடுப்பது மற்றும் அழுத்தம் தருவது, இது ஒரு ஹிந்துத்துவா வர்சஸ் திராவிடம். ஆனால் சீமானோ விஜயோ மற்றவர்களோ தேடி பெரியாரை திமுக வந்து பிரிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆக மட்டும் இது எல்லாம் ஒன்று சேர்ந்து விட்டால் கண்டிப்பாக கடைசி கருத்தாக நாம் இந்த விவாதத்தில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன் சிவா. நான் தமிழகத்தின் அரசியலில் நாற்பது ஆண்டு காலம் ஐயா கருணாநிதியும் அம்மையார் ஜெயலலிதாவிடம் பழகியவன். அந்த பின்னணியில் பார்த்தால் திமுகவிற்கு இது ஒரு கெடுதலான காலம். நான் யாருடன் சொல்லவில்லை, ஜாதகம் பார்க்கல, ஜோசியம் சொல்லலை, பொதுமக்களிடையே இருக்கக்கூடிய கொந்தளிப்பை பார்த்தால் அதுதான் பிரதிபலிக்கிறது. அதனால் தான் திமுகவுடைய தோழமை கட்சிகள் விலகி செல்கிறார்கள். வேங்கை வயல் மற்றும் பரந்தூர் ஏன் பூதாகாரமாக படப்படுகிறது இப்பொழுது? திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, மு க ஸ்டாலினுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது இருந்த ஒரு பிடிப்பு தளர்ந்து விடுகிறதோ என்ற எண்ணம் கூட பலருக்கு வர ஆரம்பித்து விட்டது உதயநிதியினுடைய உதயம் மூலமாக.
சார், இப்போ உதயநிதி அவர்களுடைய உதயத்திற்கு vijay அவர்களுடைய செயல்பாடுகள் பெரிய முட்டுக்கட்டையை ஏற்படுத்துமா சார்? எப்படி பாக்குறீங்க சார்?
முதல்ல அவங்க உதயநிதி வரவேற்றாரே, vijay வரட்டும் வரட்டும்னுட்டு. இப்ப அவருக்கே ஏங்க எதுக்குறாரு? ஏன் முதலமைச்சர் கூட நேற்று நாம் தமிழர் கட்சியிலிருந்து வரக்கூடிய பலரை எடுத்துக்கொண்டு போது நேற்று வந்தவர்கள் அரசியலுக்கு வந்தவர்கள் இன்று ஆட்சி பிடிக்க வேண்டும் என்று இவங்க தான் ஆட்சியில் இருக்கணுமா? அப்போ திமுக ஒண்டிதான். பொதுமக்கள் புரிஞ்சுக்கிறாங்கல்ல. அதைத்தானே சீமான் வெளிப்படுத்துகிறார், அதைத்தானே vijay வெளிப்படுத்துகிறார், அதைத்தானே எடப்பாடி பழனிசாமி, அதைத்தானே அண்ணாமலை வெளிப்படுத்துகிறார். ஆக மொத்தம் தமிழகத்தில் ஒரு எதிர்ப்பு அலை திமுகவிற்கு உருவாகிவிட்டது என்பதுதான் யதார்த்தம்.
சார், எப்பவுமே நம்முடைய வாய்ஸ் நேயர்களுக்கு வந்து கடைசியில வந்து ஒரு டிப்ஸ் கொடுப்பீங்க. இந்த வீடியோ பதிவுல நீங்க கொடுக்கக்கூடிய டிப்ஸ் முக்கியமான தகவல் என்ன சார்?
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னும் பதினைந்து நாட்களுக்குள் அமித்ஷாவை சந்திக்க டெல்லி வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. திரைமறைவு சம்பவங்கள் பல நடந்து கொண்டு வருகின்றன என்பதைத்தான் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
சார், ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ vijay குறித்து டெல்லியில ஏதாவது டாக் இருக்கா சார்?
இருக்கு இருக்கு இல்லை vijay vijay வந்து திமுகவிற்கு எதிராக இன்னும் வர வேண்டும் என்று தான் காங்கிரசும் சரி பாஜகவும் சரி கம்யூனிஸ்ட் கட்சியும் சொல்லுகிறார்கள். ஏப்ரல் ஆறாம் தேதி டெல்லியில் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தேசிய செயற்குழு கூடும் பொழுது அப்பொழுது கண்டிப்பாக ஒரு புது விஷயத்தை கொண்டு வந்து விட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
ஓகே சார், பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய வாசகர்களோடு பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.